உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பல்வேறுபட்ட சம்பவங்கள், பல்வேறுபட்ட விஷயங்கள் நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அண்மையில் ஒரு மக்களை உறுத்துகின்ற அல்லது மக்களிடம் வந்து கண்ணீரை வரவழைக்கின்ற ஒரு விஷயம் வந்து இடம்பெற்றிருந்தது. Chavakachcheri பிரதேச சபையில் பணியாற்றுகின்ற பெண் ஒருவரனுடைய மரணம் இது பல்வேறுபட்ட மக்களிடையே வந்து ஒரு கவலையை ஏற்படுத்துகின்ற விஷயமாக இருந்தது. இதுக்கு பின்னாடி உண்மையில் என்ன நடந்தது அப்படின்ற தகவல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கசிய ஆரம்பித்திருக்கின்றது. நான் ஏற்கனவே இந்த வீடியோ பகிர்கின்ற பொழுது, அது சம்பந்தமான செய்திகள் பகிர்கின்ற பொழுது, இந்த மரணத்தில் வந்து சந்தேகங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்லி அந்த பகிர்வை நான் முடிச்சிருப்பேன். சரி, அது சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அது சம்பந்தமாக பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனை தட்டி விடுங்க. ஆல் அப்படி என்று சொல்லி கொடுத்தீங்கன்னு சொன்னால் நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். குறிப்பிட்ட மரணம் சம்பந்தமாக போலீசார் வந்து தீவிர விசாரணைகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக பல்வேறுபட்ட செய்திகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியாகி கொண்டிருக்கின்றது. இதில் வந்து அந்த குறிப்பிட்ட கணவர் அந்த பெண்ணுக்கு வந்து பெண்ணை எரித்தார் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது அன்றைய நாளில். ஆனால் அதை ஊர்ஜிதப்படுத்த முடியவில்லை. என்ன காரணம்னு சொன்னால் வைத்தியசாலை அறிக்கைகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் விசாரணைகளின் பின்னர் போலீசாரினுடைய அறிக்கை இருக்கிறது. இவற்றின் ஊடாகத்தான் இவற்றை வந்து நாங்கள் ஊர்ஜிதம் செய்ய முடியும். ஆனால் அந்த பகுதி மக்களை விசாரித்த பொழுது அந்த பகுதி மக்கள் சொல்கிறார்கள் என்னன்னு சொன்னால், தொடர்ச்சியாக இங்கே குடும்பம் கணவன் மனைவிக்கு இடையில சண்டைகள் இருக்கும். ஆனால் அயலில் இருப்பவர்கள் சொல்கிறார்கள் வந்து எந்த நேரமுமே சண்டையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனால் ஏன் யாருமே போய் அங்கே தட்டி கேட்பதில்லை அப்படின்னு சொன்னால், அங்கே இருவருமே சண்டை பிடிக்கின்ற பொழுது ஒரு குடும்ப பிரச்சனைக்குள்ள போய் யாருமே தலை போட மாட்டார்கள் அப்படின்ற விஷயந்தான் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் உண்மையான ஒரு விஷயமாக இருந்தது. ஆனால் இது சம்பந்தமாக இப்போ செய்திகள் வெளியாக இருக்கின்றன. கடந்த 9ஆம் தேதி அதிகாலையில் வந்து கோப்பாய் வைத்தியசாலைக்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு பெண்ணும் 2 ஆண்களும் வந்து ஆட்டோவில் வந்து வந்து இறங்கி இருக்கிறாங்க. அது சம்பந்தமாக அந்த பெண்ணினுடைய உடலினுடைய முன்பகுதிகளில் வந்து நெருப்பு காயங்கள் இருந்ததாகவும், அதுக்கப்புறம் அந்த பெண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஆடை மாற்றி இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதை கொண்டு வந்த குறிப்பிட்ட ஆணுக்கு வந்து சிறு தீக்காயங்கள் இருந்ததாகவும், கோப்பாய் வைத்தியசாலையில் வந்து அனுமதிக்கப்பட்டு சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வந்ததாகவும், குறிப்பிட்ட சகோதரி வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் Chavakachcheri பிரதேச செயலகத்தில் வந்து உதவி பிரதேச செயலராக கடமையாற்றுகின்ற சகோதரி சதீஷ் தமிழினி அப்படின்றவரும், குறிப்பிட்ட கணவர் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கோப்பாய் பிரதேச சபையில் ஒரு விதானியாக இப்போ இருக்கிறார் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. இவர் வந்து குறிப்பிட்ட கணவர் வந்து புத்தூர் வாதரவத்தையை சொந்த இடமாக கொண்டவராகவும், இந்த குறிப்பிட்ட பெண் அவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வவுனியாவை சொந்த இடமாக கொண்டவதாகவும், இருவருமே வந்து யாழ் பல்கலைக்கழகத்தில் வந்து கலைப்பீடத்தில் படித்ததாகவும், அங்கேயே இருவருக்கும் இடையில் வந்து காதல் மறந்ததாகவும் காதலர்களாக வந்ததாகவும் வந்து சொல்லப்படுகிறது. இதுக்கப்புறமாக குறிப்பிட்ட சகோதரி தமிழினிக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் வந்து உதவி விரிவுரையாளர்களாக தெரிவு செய்யப்பட்டிருந்த பொழுதிலும் அவர் வந்து அரச நிர்வாக சேவை போட்டி பரீட்சையில் சித்தி பெற்று நிர்வாக அதிகாரியாக தெரிவு செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. இந்த வேளையில் வந்து பார்த்தீங்க சொன்னால் கடந்த 2018ஆம் ஆண்டு இருவருமே வந்து திருமணம் முடிச்சிருக்கிறாங்க. இந்த வேளையில் இவங்களுக்கு வந்து 2019ஆம் ஆண்டு ஒரு அழகான பெண் குழந்தைக்கு பெற்றோராகவும் வந்து பதவியேற்றிருக்கிறாங்க. இந்த வேளையில் குறிப்பிட்ட கணவனாக இருக்கிற சதீஷ் அப்படின்றவர் காதலிக்கின்ற பொழுதே வந்து பாட்டிகளுக்கு போவதும் மதுப்பிரியனாகவும் இருந்து கொண்டிருக்கின்றார். இது வந்து அந்த தமிழினிக்கு வந்து காதலிக்கின்ற பொழுது இந்த விஷயம் தெரியும் அப்படி என்று சொல்லியும், சரி பாட்டிகளில் மட்டும்தானே குடிக்கிறார் அப்படி என்று சொல்லி அதை வந்து அவங்க பெருசுபடுத்தலை. ஆனால் திருமணம் முடித்ததுக்கு பின்னர் வந்து பார்த்தீங்க சொன்னால் அவர் முழு நேர குடிகாரனாக இருந்ததுடன் நீர்வழி பகுதிகளில் வந்து வசித்து வந்திருக்கிறார். அப்படின்ற பொழுதும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெண்ணுடன் வந்து தவறான தொடர்பை பேணி வந்ததாகவும் அவருடன் நெருக்கமானவர்கள் தெரிவிப்பதாக சொல்லப்படுகிறது. இதனை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வாறான நிலையில் வந்து இந்த குறிப்பிட்ட பெண் வந்து கர்ப்பமாக இருக்கிறாங்க. கர்ப்பமாக இருக்கின்ற பொழுது தமிழினி அவங்க வந்து chavakachcheriயில் வந்து பணியாற்றி கொண்டிருக்கிறாங்க. chavakachcheriயில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற பொழுது இது சம்பந்தமான விஷயங்களை வந்து அங்கே இருக்கின்ற தன்னுடைய நண்பிகளோடு இது சம்பந்தமாக பகிர்ந்திருப்பதாகவும், அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து கணவனை சதீஷை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடிக்கடி கண்டித்திருக்கிறாங்க. இதை வந்து நிப்பாட்டுமாறு, அதாவது குறிப்பிட்ட பெண்ணோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்பில் இருப்பதை நிப்பாட்ட சொல்லி, அது மட்டும் இல்லாமல் இந்த குடியை நிப்பாட்டுமாறும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. மற்றது இன்னொரு விஷயம் வந்து பகிரப்பட்டிருக்கிறது. அவருடைய நண்பிகள், அதாவது தமிழுடைய நண்பிகள் என்ன சொல்கிறார்கள் சொன்னால், அவர் வந்து தற்கொலை செய்கின்ற அளவுக்கு ஒரு கோழையானவர் இல்லை அப்படின்னு சொன்னால் துணிச்சலான பெண் என்றும் பல மக்களுக்கு உதவி செய்கின்ற ஒரு பெண் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. இந்த வேளையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மீண்டும் வந்து தமிழினி கர்ப்பமாகி இருக்கிறாங்க. இது மீண்டும் கர்ப்பமாகி இருக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த பெண்ணை வந்து தவறான தொடர்பில் இருக்கின்ற பெண்ணினுடைய தொடர்பை நிப்பாட்டுமாறும், அது மட்டும் இல்லாமல் இந்த மதுவுக்கு அடிமையாக இருப்பதையும் வந்து நிப்பாட்டுமாறும் அந்த பெண் வந்து சொல்லியிருக்காங்க கணவர்கிட்ட. ஆனால் கணவராக இருக்கின்ற சதீஷ் வந்து அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த வேளையில் வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இது தொடர்ச்சியாக இப்படி இருக்கின்ற பொழுது தன்னால் வந்து இவரோட குடும்ப வாழ்க்கை நடத்த முடியாது, தான் எப்படியாவது தன்னுடைய பெற்றோரிடம் சென்று விடுவோம், அது மட்டும் இல்லாமல் இவரிடமிருந்து விவாகரத்து பெற்று விடுவோம் அப்படின்னு சொல்லி அதற்கான சில நடவடிக்கைகளையும் வந்து தமிழினியோட பழகியவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க தமிழினி அவங்க. இவ்வாறான நிலையில் வந்து கடந்த 8ஆம் தேதி இரவு வந்து குறிப்பிட்ட கணவர் வந்து வீட்டுக்கு வரவில்லை அப்படின்னு சொல்லியும் பாட்டி ஒன்று நின்றதாகவும் அதுக்கப்புறம் வந்து இரவு வந்து குடிபோதையில் வீட்டுக்கு வந்ததாகவும் அறிய முடிகிறது. இதன் பின்னர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழினி வந்து தீயில எரிந்திருக்கிறார். தமிழினுடைய உடலினுடைய முன்பகுதி மட்டும்தானாம் தீயில எரிஞ்சிருக்கிறது. இந்த நேரத்தை வந்து வைத்தியசாலையில் வந்து இவர்கள் கொண்டு போய் சேர்த்த பொழுது வைத்தியசாலையில் அந்த பெண்ணினுடைய உடலத்திலிருந்து மண்ணெண்ணெயினுடைய மணம், அதாவது வந்து வாசனை வீசியதாகவும் சொல்லப்படுகிறது. இதே போல இன்னொரு விஷயம் வந்து குறிப்பிட்ட பெண் வந்து தன்னுடைய கணவரை காப்பாற்றுவதற்காக நுழம்பு திரியினூடாக இது வந்து தனக்கு வந்து பரவப்பட்ட தீ அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி நடந்திருந்தாலும் தனக்கு அருகில் இருக்கின்ற 6 வயது மகளுக்கு வந்து எதுவுமே ஆகவில்லை அப்படின்ற விஷயம் வந்து இங்கே குறிப்பிடத்தக்க விஷயமாக இருக்கிறது. இவற்றை பார்க்கின்ற பொழுது கணவருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கணவனுடைய கொடுமை தாங்காமல் தமிழினி வந்து தனக்குத்தானே மண்ணெண்ணெய் ஊற்றி தீ வைத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. ஆனால் மண்ணெண்ணெய் ஊற்றி தனக்குத்தானே தீ வச்சிருந்தால் முன்பகுதி மட்டுமே எரிஞ்சிருக்காது, எல்லா உடலங்கள் எல்லாமே எரிஞ்சிருக்கும் அப்படி என்று சொல்லியும், இது சதீஷ் தான் இதனை செய்தாரா அப்படின்னு சொல்லியும் பல்வேறு கோணங்களில் வந்து விசாரணைகளை போலீசார் வந்து முடக்கி விட்டிருக்கிறார்கள். ஆனால் குறிப்பிட்ட சகோதரி தமிழினி வந்து கணவனை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் அதாவது வந்து நுழம்பு திரியின் ஊடாக இது வந்தது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனை வச்சுக்கொண்டு இந்த விஷயத்தை வந்து போலீசார் வந்து கைவிடாமல் தீவிர புலன் விசாரணைகளை இறங்கி செயற்படுவார்கள் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட 6 வயது பெண் பிள்ளையிடம் சம்பவத்தை நேரில் பார்க்கக்கூடும். அதை வந்து அந்த பிள்ளைகளுடனும் வந்து விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் அப்படி என்று சொல்லியும், அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட அந்த கணவனை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வைத்தியசாலையில் வந்து குடும்பங்கள் வந்து தாக்குவதற்கு முயற்சிகள் மேற்கொண்டார்கள் அப்படின்ற ஒரு விஷயமும் பேசப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பிள்ளையை வந்து தன்னிடம் வந்து தருக சொல்லி கேட்ட பொழுது அதை வந்து குடும்பத்தினுடைய அதாவது தமிழினுடைய பெற்றோர் வந்து அதனை வந்து நாங்கள் குழந்தையை வந்து நாங்கள் அவரிடம் தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தையை வந்து எடுத்துக்கொண்டு போய் விட்டார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த விசாரணைகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது பல்வேறுபட்ட விதமாக பல்வேறுபட்ட கோணங்களில் வந்து இந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகிறது. ஆனால் chavakacheri பகுதியில் வந்து தமிழினி வந்து இப்போ எல்லாருக்குமே வந்து உதவி செய்கின்ற ஒருவராகவும், அது மட்டும் இல்லாமல் மக்களாலே அங்கே அரசாங்க ஒரு பிரதேச செயலாளராக இருக்கின்ற பொழுது, உதவி பிரதேச செயலாளராக இருக்கின்ற பொழுது மக்களுடைய தேவைகளை எல்லாம் பார்த்து உடனுக்குடனே வந்து பூர்த்தி செய்கின்ற ஒரு பெண்ணாகவும் இருப்பதாகவும் அங்கத்திய chavakacheri மக்கள் வந்து சொல்லுகிறார்கள். உண்மையில இப்படியான ஒரு அரசாங்க உத்தியோகத்தரை இழந்து விட்டோம் அப்படின்ற ஒரு கவலையில வந்து chavakacheri பிரதேச மக்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த விசாரணைகள் இன்னும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட அந்த சகோதரியினுடைய மரணத்தில் வந்து பல்வேறுபட்ட சர்ச்சைகள் இருக்கிறது. ஆனால் நீர்வேலி பகுதியில் இருக்கின்ற சில பகுதி மக்கள் சொல்கிறார்கள், இவர்கள் வந்து இங்கே வந்து இருக்கிற இடமே தெரியாமல் எங்கே இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொன்னாலும், அவர்களுடைய வீட்டுக்கு அயலில் இருப்பவர்கள் சொல்கிறார்களாம். ஆனால் இங்கே வந்து அடிக்கடி வந்து சண்டை நடக்கிறது அப்படின்னு சொல்லி இதுக்கு வந்து நாங்கள் குடும்ப பிரச்சனைகளில் யாருமே தலை போடுவதில்லைன்னு சொல்லி பலர் விலத்தி இருந்ததும் ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. உண்மையில் உயிர் போய்விட்டது, அந்த குழந்தை அனாதையாகி நிற்கிறது. குறிப்பிட்ட கணவர் அவர் வேறொரு பெண்ணோடு தவறான உறவில் இருக்கலாம், அவர் இல்லை மீண்டும் மதுவுக்கு அடிமையாகிவிட்டு அவர் மதுவோடையே வந்து தன்னுடைய வாழ்க்கையை நடத்தலாம். ஆனால் குறிப்பிட்ட அந்த குழந்தையினுடைய வாழ்க்கை இன்று கேள்விக்குறி. இந்த கணவன் செய்தாரா அல்லது வந்து இதுக்கு பின்னாடி என்ன இருக்கிறது, உண்மையான பிரச்சனை என்ன அப்படின்ற விஷயங்கள் இருக்குது. இதில் இன்னும் ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னு சொன்னால், குறிப்பிட்ட பெண்ணாக இருக்கிற தமிழினி அவங்க வந்து கர்ப்பமாக இருக்கிறாங்க. 6 மாத குழந்தை வயிற்றில் இருக்கிறது. அந்த குழந்தையை மீட்பதற்கும் வைத்தியசாலை நிர்வாகம் போராடி இருக்கிறது. யாழ்ப்பாண கோப்பாய் வைத்தியசாலையிலிருந்து யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட பொழுது அங்கே வந்து அவர்களை அந்த குழந்தையாவது மீட்டு விடுவதற்காக போராடிருக்காங்க. இந்த தாயின் குழந்தையினுடைய மரணம் இரட்டை மரணம் வந்து நடந்திருக்கிறது. இது வந்து இப்போ கொலையா தற்கொலையா அல்லது வந்து உண்மையில நடக்கப்பட்ட மரணமா அப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட கோணங்களில் மக்களிடையே வந்து பேசப்படுகிறது அப்படின்றதும் வந்து உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. இது சம்பந்தமான தகவல்கள் தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இதை விட மேலதிக விஷயங்கள் தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் பதிஞ்சு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.